வணக்கம் மண்புணஞ்சங்களே இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா பெங்களூரில் இருக்கக்கூடிய மாமல்பேட்டுக்கு வந்திருக்கிறோம் அதாவது சிவா பிளாசாவில் இருக்கக்கூடிய பிகே ட்ரேடர்ஸ் அதாவது நம்பர் செவன்டி ஃபோர் சிவா பிளாசா ஃபோர்த்து ஃப்ளோரில் இருக்குது இது ஹோல்சேல் ஜீன்ஸ் பேண்ட் அதுக்கப்புறம் டி ஷர்ட் இருக்குது இது பார்த்தீங்கன்னா ராகவந்திரா ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஜீன்ஸ் ஷாப்பு அதுக்கப்புறம் டி ஷர்ட்டும் தராங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் தேங்க் யூ

பிளாஸாவில் ஃபோர்த்து ஃப்ளோரில் இருக்குது இங்கே பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் அண்டு டிஷர்ட் வந்து வந்து ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தராங்க வாங்க நம்ம என்னென்ன கலெக்ஷன் இருக்குதுன்ட்டு சாருக்கிட்ட கேட்கலாம் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் தேங்க்யூ ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து சொல்லுங்கள் சார் என்னென்ன கலெக்ஷன் இருக்குது So, this is starting range item okay. 300 rupees only okay. and in this also you will get full stretchable item okay. 300 rupees item also stretchable பாரங்கள் 300 rupees ரும்பை flexible ருக்கும் நல்ல சூப்பராக இருக்குது தேர்ட்டி டு தேர்ட்டி எயிட் சைஸ் தேர்ட்டி டு தேர்ட்டி எயிட் தேர்ட்டி எயிட் ஓகே இந்த முந்நூறுபா பிரைஸில் முப்பதுலேருந்து முப்பத்தெட்டு சைஸ் வரைக்கும் இருக்குது ஓகே ஓகே டுவெண்ட்டி எயிட்டில் நாற்பத்தாறு வரைக்கும் சைஸ் இருக்குது ஜீன்ஸு வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் ஐம்பது கலரா சார் ஓகே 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 ஃபிளக்சிபிளாக இருக்குது ஓகே சார்

நல்லா இருக்குது கிளாத்லாம் சூப்பரா இருக்குது பாருங்க மக்களே we have dusty colors also in this oh. also we have 15 colors 15 colors okay okay yes. 15 कलर இருக்குது பாருங்க you can see slab item slab yeah. item okay sir full different type of fabric fabric இது எவ்வளவு சார் priceலாம் வந்து minimum range. 400 range தான் okay okay this is matte fabric okay, okay. matte fabric different different fabrics we are using okay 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 all mill good mill fabrics we are using okay and full washing everything is guaranteed okay and if you have any problem we will exchange also okay okay any small damage we will exchange or என்ன சொல்றாங்கன்னா இந்த ஜீன்ஸ்ல ஏதாவது டேமேஜ் நீங்க வந்து சின்ன டேமேஜ் இருந்தா கூட நீங்க வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிதானே சார் ரிட்டர்ன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்

பாருங்கள் எல்லாமே ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சு தான் ப்ரைஸு ரொம்ப கம்மியாகவும் இருக்கும் மினிமம் எவ்வளோ சார் பர்ச்சேஸ் பண்ணணும் ஹோல்சேல் ப்ரைஸ் பர்சஸ் ஃபிஃப்ட்டி டென் தௌசண்ட் ரூபீஸ் ஓகே ஃபிஃப்டி பீஸு பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் சிக்ஸ் பாக்கெட் ஓகே ஓகே ஆறு பாக்கெட் உள்ளே வந்து பாருங்கள் இதுவும் சிக்ஸ் ஃபேன் ஓ ஃபேன்சி பேட்டன் ஓகே ஓகே six pocket bag is oh six pocket as yeah. okay baggy okay bag fitting mom fitting okay okay sir ipa new yaarachum business pananum na avungaluk enna yeah, we will we will show we will help you with uh, all the details okay what type is running what type is not running all details we will share

அண்ட் இஃப் வீடியோ கால் ஃபெசிலிட்டி ஆல்சோ வீடியோ கால் ஓகே என்னென்னா வீடியோ காலில் நீங்கள் வந்து வந்து லைவாக பேசிக்கலாம் வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் வந்து கான்டெக்ட் பண்ணிக்கலாம் ஓ சூப்பர் சார் பாருங்கள் எல்லாமே வந்து கிளாத்து செம்ம சூப்பராக இருக்குது பயங்கர கிராண்டாகவும் இருக்குது ரிச்சாகவும் இருக்குது துணி ஆஃப் பேட்டர்ன்ஸ் அண்ட் நியூ ஓகே ஓகே காண்டாக்ட் அஸ் அஸ் யூ யூ கேன் ஜாயின் ஆன் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி ஷேர் ஆல் பார்த்திங்கன்னா நூறு டிஃப்ரெண்ட் டைப்ஸான வெரைட்டி ஜீன்ஸ் பேண்ட் இருக்குது அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மல்டிப்பு கலர்ஸும் இருக்குது நீங்கள் வந்து சாருடைய வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டீடைல்ஸ் எல்லாமே டெய்லி வந்து மெசேஜ் பண்ணுவாங்க டே வந்து பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படி தானே சார் டே வந்து நியூ கலெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும் ஓகே ஓகே கலர் கேரண்டி ஆல்சோ இஃப் யூ fix it ஃபார் யூ பாருங்க இந்த மாதிரி யாருமே சொல்ல மாட்டாங்க ஏதாச்சும் வந்து ப்ராப்ளம் ஆச்சுன்னா கலர்ஸு கலர்ஸில் வந்து கேரண்டி தராங்க ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆச்சுன்னா நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க வேறு எந்த ஷாப்லயுமே வந்து இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க பாருங்கள் துணியெல்லாம் ஜீன்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது

அதேமாதிரி நீங்கள் வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா எவ்ரிடே வந்து மெசேஜ் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க பாருங்கள் எல்லாமே வந்து புது புது வெரைட்டி புது புது டிசைனு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரேட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன் ஓகே ஓகே அதேமாரி து ஃபேண்டு கிளாத்துக்கு ஏற்ற மாதிரி மாடல்ஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து ப்ரைஸும் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும் அப்படி தானே சார் டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்ஸ் டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் பாரு நூறு சதவீதம் வந்து கேரண்டியான ஃபேண்டு எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்க இதுக்கு மேலே வந்து யாருமே வந்து இவ்வளோ கம்மி ப்ரைஸுக்கு தர முடியாது ஆனால் த்ரீ ஹண்ட்ரட்லருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படி தானே சார் த்ரீ ஹண்ட்ரட் ஸ்டார்டிங் அப்டூன் ஓகே த்ரீ ஹண்ட்ரட் டு ஐநூத்தம்பது ரூபா வரைக்குமே வந்து இருக்குது இவ்வளோதான் வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் நீங்கள் வந்து எவ்வளோ மார்ஜின்னாலும் வச்சு விற்றுக்கலாம் பாருங்கள் எல்லாமே வந்து ஃபிளெக்சிபுளாக இருக்குது நல்ல ஒரு குவாலிட்டியாகவும் இருக்குது நல்ல அதிகமாக குவான்டிட்டி அதிகமாக இருக்குது இங்கே ஃபியூஃப்டி இது என்ன சார் சிக்ஸ் பாக்கெட் ஓகே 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 காலர் பாக்கெட் டிஷர்ட்டு டிஷர்ட்டு ஸ்டார்டிங் டூ ஃபிஃப்டி டூ ஃபிஃப்ட்டியா சார் ஸ்டார்டிங் டூ ஃபிஃப்டி அப் டூ ஃபைவ் ஹண்ட்ரட் ரூபீ டி ஷர்ட் டூ ஃபிஃப்டியா சார் டூ ஃபிஃப்ட்டி ஸ்டார்ட்டிங் ஓ டூ ஃபிஃப்டி ருபீஸ் ஸ்டார்டிங் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது அப்போ குவாலிட்டி ஓகே ஓகே இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரீமியம் குவாலிட்டி இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து ஐநூறுபா வரைக்கும் ஸ்டார்ட் ஆகுது எல்லாமே வந்து நல்லா வந்து குவாலிட்டியான வந்து டிஷர்ட்டுங்க நீங்கள் எந்த டைமில்னாலும் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம் அதுக்கப்புறம் வந்து வாட்ஸ்அப் காலும் இருக்குது உங்களுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் வந்து பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க ஐ பேக்கிங் எவ்ரி டேர் பேக்கிங் ஓகே ஓகே பாருங்கள் இங்கே பாருங்கள் எவ்வளோ பண்டல்ஸ் வந்து டெய்லியும் வந்து வந்துக்கிட்டு இருக்கும் சரக்கு ஜீன்ஸ் பேண்ட்டு பாருங்கள் ஒவ்வொரு பண்டல்ஸும் எவ்வளோ இருக்குது ఒవోరు నాలుగు ఇవ్వు బండల్స్ వందుకేరు పోయికేదా సో దిస్ యూ కెన్ సి ఆల్ దిస్ బండల్స్ వి ఆర్ ప్యాకింగ్ ఎవరి డే ఓకే మెనీ బండల్స్ ఆర్ గోయింగ్ టు తమిళనాడు స్టేట్ ఓన్లీ అండ్ ఫుల్ ఫుల్ కస్టమర్స్ ఫ్రమ్ తమిడు స్టేట్ ఓన్లీ అండ్ బ్రాండ్ నేమ్ ఇస్ నైన్ సిఎస్ జీన్స్ వి ఆర్ బే ట్రేడర్స్ லொக்கேட்டட் இன் மாமுல்பேட் சிவ பிளாசா இங்கே பாருங்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா இந்த டெய்லியும் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டுக்கு தான் இவ்வளோ பண்டல்ஸும் வந்து வந்து பார்சல் போகுது ஏன்னா கஸ்டமர்ஸ் ஃபுல்லாக வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க இவங்க ப்ராண்டு பார்த்தீங்கன்னா பிகே ட்ரேடர்ஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்பு நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான ஜீன்ஸ் அண்டு டி ஷர்ட்டை வந்து சார் நம்பருக்கு காண்டக்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு எனி டைம் எனி ஹெல்ப்பு பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க தேங்க்யூ என்ன மக்களை வீடியோ பாத்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புறோம் நிச்சயமா வந்து உங்களுக்கு தேவையான ஹோல்சேல் ஜீன்ஸ் அண்டு டி ஷர்ட்டை வந்து ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை காண்டக்ட் பண்ணி நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம் தொடர்ச்சியா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ